ஆர்வலர்கள் அனைவரையும் BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். ஐபிஎல் போட்டிகள் கோலாகலமாக நடந்து வருகிறது, நாம் அறிந்தது. இதுவரை ஐம்பத்தி நாலு போட்டிகள் முடிந்துள்ளன. அந்த ஐம்பத்தி நாலு போட்டி முடிவில் புள்ளிப்பட்டியலை நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். புள்ளிப்பட்டியலில் RR முதலிடத்தில் இருந்தது இதுவரைக்கும். இப்போ KKR நேற்றைய மேட்சில் ஜெயிச்சு ரெண்டு பேரும் சமமான புள்ளியில் இருந்தாலும் ரன் ரேட் அடிப்படையில் KKR முதலிடத்தை பெறுகிறது. இரண்டாம் இடத்தில் RR, மூன்றாம் இடத்தில் நேற்று ஜெயிச்ச சென்னை அணி மூன்றாம் இடத்திற்கு வந்து விட்டது. SRH நான்காம் இடத்துல இருக்காங்க. ஸோ இதுதான் புள்ளிப்பட்டியல் நிலவரம். அடுத்து பார்த்தீங்கன்னா LSG அஞ்சாம் இடத்துலையும் DC வந்து ஆறாவது இடத்துலையும் இருக்கிறது. இப்போ இந்த அதுதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி KKR RR க்கு ஏகதேசம் உறுதி செய்யப்பட்ட விட்ட மாதிரி தான் அரையிறுதி வாய்ப்புகள், அடுத்த வாய்ப்புகள். ஆனால் மற்ற அணிகளுக்குள்ளே தான் போட்டிகள் அதிகமாக இருக்கும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இன்றைக்கி டேபிளில் கடைசியில் இருக்கக்கூடிய பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய மும்பை இந்தியன்ஸும் நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய எஸ்ஆர்ஹெச்சுக்கும் இடையிலான போட்டி. இது ஐம்பத்தி அஞ்சாவது போட்டி. மும்பை வான்கடே மைதானத்தில் நடக்கிறது. குட்டி கிரவுண்டுங்கிறதுனால சிக்ஸர் மலை பயங்கரமாக பறக்க போகுது. SRH அணி பேட்டர்கள் பறக்க விடுவது நிச்சயம். அதே போல் இதற்கு முன்பாக இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு முறை விளையாண்டுருக்காங்க. அதில் பன்னெண்டு முறை மும்பை இந்தியன்ஸும் பத்து முறை எஸ்ஆர்ஹெச்சும் வெற்றி பெற்றிருக்கிறது. இப்போ இருக்கிற ஃபார்மை பொறுத்தளவுக்கு எஸ்ஆர்ஹெச்சுக்கு கூடுதல் பலம். மதியன் ஆறாகவும் விதியன் ஒன்றாகவும் வருகிறது. அது தொடர்புடைய வீரர்கள்லாம் நல்லா சிறப்பாக பங்களிப்பாற்றுவாங்க. அந்த அடிப்படையில் மும்பை இந்தியன்ஸ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா, ஜெரால்டு கோட்ஸி, பியூஷ் சாவ்லா. ஏன்னா பவுலர்களுக்கு தான் கொஞ்சம் நல்லா இருந்தது, பேட்ஸ்மேன்களுக்கெல்லாம் அவ்வளோ சிறப்பாக இல்லை. இஷான் கிஷன், ரோஹித் சர்மா, திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ் இவங்கெல்லாம் செய்யலாம் ஓரளவுக்கு. அடுத்து சிறந்த வீரர்களை எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்தளவுக்கு அபிஷேக் சர்மா, Marco Jansen, Nitish Reddy, Heinrich Klaasen, Bhuvneshwar Kumar, T Natarajan, Umran Malik கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த போட்டியில். ஏன்னா சர்ப்ரைஸாக வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் மும்பை இந்தியன்ஸ் அணி வெற்றி பெறுமான்னு கேள்வி வந்தது. மும்பையுடைய உதயத்திலே பாம்பு இருப்பதும் மும்பை இந்தியன்ஸுடைய அதிபதி மால் போய் நீச்சம் பெறுவதும் வெற்றி வாய்ப்புக்கு ரொம்ப பின்னடைவு மும்பை இந்தியன்ஸுக்கு. அதே போல் எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்தளவுக்கு அதிபதி பொன் வந்து மூன்றாம் இடத்துல ஃபிஃப்டி பர்சன்டேஜில் இருந்தாலும் அங்கே பகை வீட்டில் தான் இருக்குது. வெற்றி ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் எஸ்ஆர்ஹெச்சுக்கும். ஏன்னா எஸ்ஆர்ஹெச்சோட லாபஸ்தானத்தில் கவிப்பு இருக்கிறது, எஸ்ஆர்ஹெச்சோட வெற்றிக்கு ஒரு பின்னடைவு காட்டுது. மும்பை இந்தியன்ஸுடைய லாபஸ்தானத்தை அதிபதி மதி பார்த்தீங்கன்னா நீச்சமாக இருக்கிறது. மும்பை இந்தியன்ஸுக்கும் நிச்சயமாக கெடுதல். ஏன்னா வெற்றியில், ஏன்னா இவங்களுக்கு கவிப்பு இருந்தாலும் கூட மந்தன் போய் சமபல வீட்டில் உட்கார்றார். எஸ்ஆர்ஹெச்சை நோக்கி பொன் வருவது நல்லது என்றாலும் கூட இவங்க மும்பை இந்தியன்ஸுக்கு பயங்கர அடியாக இருக்குது. அதனால தான் SRH இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அடி மேலே அடி வாங்கிக்கிட்டு இருக்காங்க மும்பை இந்தியன்ஸு. இந்த போட்டியிலையும் ஒரு அடி சிறப்பாக காத்துட்ருக்குங்கிறத சொல்லணும். ஸோ SRH அணி வெற்றி பெற்று அடுத்த லெவலுக்கு போகுங்கிறது மாற்று கருத்து இல்லை. அனுமானிப்பது நாம், தீர்மானிப்போம் இறைவன். நன்றி.